Adi meethu adi vaithu அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளியில்லை வழிகாட்ட வா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்கா. விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளியில்லை வழிகாட்ட வா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்கா. விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளியில்லை வழிகாட்ட வா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்கா. விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. என்னோடு சேரவா முருகா, என்னோடு சேரவா முருகா.
இந்த பாடல் வரிகளை நாம் முருகப்பெருமானை மனசில் நினச்சி வழிபடும் பொழுது இந்த பாடலை நம்ம கண்டிப்பாக பாடி வந்தால் எப்படி இந்த பாடலோட நம்ம முருகப்பெருமான் ஒன்றி இருக்காரோ அது மாதிரி நம்மளோடையும் முருகப்பெருமான் ஒன்றி நமக்காக எப்போவுமே இருப்பார் இந்த முருகப்பெருமான். மறக்காமல் இந்த பாடலை நீங்களும் பாடுங்க, உங்களுக்கும் அருள் தருவார் நம்ம முருகப்பெருமான். தமிழ் கடவுள்லேயே முதல் கடவுள் நம்ம முருகப்பெருமான். முருகப்பெருமானை நம்ம வணங்கி வழிபட்டு வந்தாலே நம்மளோட வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் மாறி லாபமும் நமக்கு சந்தோஷம் மட்டுமே வரும். விதியையுமே மதியால் வெல்லக்கூடிய புத்தி படைத்த கடவுள்னா அது முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானோட பக்தர்களாக இருந்தாலே நம்மளை ஒன்றுமே எமனே வந்தாலும் அதை முருகப்பெருமானே பார்த்து பாதுகாப்பாக நம்மளை வச்சுப்பார். இந்த பாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி. நன்றி.